அவருடைய இரக்கத்தை சத்தியத்தை நினைப்பதற்கு நேரத்தை கொஞ்சம் ஒதுக்குங்க. கவலைப்படுறதுக்கு நேரத்தை ஒதுக்குறோமா? கவலைப்படுறதுக்கு எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறோம்? அவன் என்ன அப்படி சொல்லிட்டான், இவன் என்ன அப்படி சொல்லிட்டான், இது ஏன் நடக்கல, அது ஏன் நடக்கல, அந்த கடன் பிரச்சனையாச்சு, இந்த கடன் ஏன் பிரச்சனை இப்படி ஏன் போச்சு, அந்த பிஸ்னஸ் ஏன் ஃபெயிலியர் ஆச்சு, இந்த படிப்பை ஏன் முடிக்கல, இதுக்கு எவ்வளவு நேரத்தை ஒதுக்குறோம். கர்த்தர் இரக்கத்தையும் அவர் சத்தியத்தையும் நினைக்கிறதுக்கு கொஞ்சம் நேரத்தையே ஒதுக்குறது கிடையாது. நன்றி சொல்றதுக்கு நேரத்தையே ஒதுக்குறது கிடையாது. ஒரு பாஸ்டர் ஒரு டைம் பிரசங்கம் பண்ணும்போது சொன்னார். அவர் அழகா வந்து பிரசங்கம் வந்தார். ஒவ்வொரு தடவையும் வந்து அவர் நன்றியோடு ஆரம்பிப்பாராம். கர்த்தருக்கு நன்றி, கர்த்தர் என்னை இந்த இடத்துல கொண்டு வந்தார். ஒவ்வொரு வாரமும் அப்படி தான் ஆரம்பிப்பாராம். பிசாசு அதை பார்த்தானா, இவன் கர்த்தருக்கு நன்றி எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கிறான், ஒரு நாள் ஆராதனைக்கு தடை பண்ணணும், என்ன எப்படியாவது ஆராதனைக்கு தடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் என்ன பண்ணிடான், ஆராதனைக்கு தடை பண்ணிட்டான். இன்னைக்கு என்ன சொல்ல போகிறான் பார்க்கலாம். சபையில் போய் என்ன சொல்ல போகிறான், இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சுல, என்ன சொல்ல போகிறான் பார்க்கலாம். வந்து மேலே வந்து நின்ன உடனே அவர் சொன்னாராம், போன வாரம் ஆராதனைக்கு சரியான டைமுக்கு வந்ததுக்கு கர்த்தருக்கு நன்றி, அடுத்த வாரமும் நான் சரியான டைமுக்கு வருவேன், அதற்கு கர்த்தருக்கு நன்றி. நன்றி எப்பவும் எப்படியும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அது கொடுக்கல, அதை பண்ணலை, இது செய்யலை, இது என்கிட்ட இல்லை, குறைபாட நமக்கு நேரம் உண்டு. ஆனால் அவர் இரக்கத்தையும் அவர் சத்தியத்தையும் பாட நமக்கு நேரம் இல்லை, துதிக்க நேரம் இல்லை. அதனால் சொல்லலாமா, ப்ரிப்பேர் ஃபார் ப்ரேஸ். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வருஷம் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் ஆரம்பிக்கும் போது ப்ரைஸோடு ஆரம்பிங்க, துதியோடு ஆரம்பிங்க, ஆராதனையோடு ஆரம்பிங்க. அது எவ்வளவு, நான் அதான் வசனம் சொல்லுகிறது, it is good things to give thanks to the Lord. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவருக்கு துதிக்கிறதும் அவருக்கு நன்றி சொல்றதும் அவரை ஆராதிக்கிறதும் நலமானதான் எனக்கும் உங்களுக்கும். அது நல்லதான். நன்றி சொல்லுவது செம்மையானவர்களுக்கு தகுமா. நான் என் பெலனாகிய கர்த்தாவே உம்மில் அன்பு கூறுவேன். எப்பவுமே அவரை சார்ந்திருக்கிறவர்கள் அவருக்கு நன்றி சொல்லிட்டே இருப்பாங்க. அவர் இரக்கத்தை பாட இந்த ஒரு பிரசங்கம் போதாது. இந்த உலகத்தில் ஓராயிரம் பாடல்கள் எழுதினாலும் போதாதுங்க.